வெற்றி வந்து தமிழ் மேலே எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிச்சுட்டு, இங்கே பாருமா உனக்கு ஏதாவது பிரச்சனை எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, அண்ணன் வந்து நிற்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறம் இங்கே கேடி வந்துட்டு சிபியை கூப்பிட்டு, டே உனக்கு தமிழ் தானே ஜோடி, ஜானுமா கூட அதான் விரும்புகிறாங்க, நீ அவளே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒத்து வராதுடா, நான் கமிட்மெண்ட்குள்ளெல்லாம் போக விரும்பல, நான் யாரையும் விரும்பவும் இல்லை, சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணிட்டேன்னா நான் அதுலேருந்து எப்போ வேணால் வெளியே வரலாம், ஆனால் தமிழுக்கு அப்படி கிடையாது, நான் அவள் பேச்சை கேட்கணும், அவள் சொல்கிறத செய்யணும், கமிட்மெண்ட்டாக இருக்கணும், அதெல்லாம் என்னால் முடியாதுடான்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. நீ ஃப்ரெண்டாக நீயாச்சும் புரிஞ்சுக்கூடான்னு சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே சம்யுக்தாவோட அப்பா அம்மா வந்துட்டு எண்ணெய் வச்சுக்கோங்க, இந்த கயிறு கட்டிங்கன்றெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை, வேணான்ற மாதிரி சிபி கோவப்பட்டு போகிறாரு. அப்புறம் கிச்சனில் போயிட்டு உட்காந்துட்டு எனக்கு காஃபி வேணும்னு கேட்டுருக்காங்க. போட்டுட்டு வந்து கொடுக்குறாரு. கரெக்டாக வந்துட்டு தமிழோட அப்பா ஒரு பக்கம், அதுக்கு முன்னாடி சிபியோட மாமா வந்து அதை கயிறு கட்டி விட்றேன்னு வந்து நிற்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் போங்க மாமா, வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு போயிடறாங்க. அவரும் அந்த டேபிள் மேலே வச்சுட்டு போகிறாங்க. கரெக்டாக இவர் வந்து காஃபி கொடுத்துட்டு, என்ன தம்பி இதெல்லாம் கட்டிக்கணும் தம்பி, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரின்னு காஃபி குடிச்சிட்டு நீங்கள் சொன்னதுக்காக நீங்கள் எப்படிங்கன்னு கேட்க, இந்த மாதிரி கேட்ரிங் ஆளுங்களோட நான் வந்தேன், நான் அங்கே தான் வேலை பார்க்குறேன்ற மாதிரி சொல்லி சொல்கிறாரு. சரி சரி அப்படின்ட்டு அந்த கயிறு எடுத்து கட்ட வராரு. இவர் சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு இவரால் கட்ட முடியலன்னு கொஞ்சம் கட்டி விடுங்களான்னு சொல்ல அவரே கட்டி விடுறாரு. அதுக்கப்புறம் ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இசையும் அவங்க அம்மாவும் வராங்க. என்ன தம்பி தலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, கண்ணெல்லாம் கலங்கிருக்குன்னா நைட்டெல்லாம் தூங்கலை, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு போயிட்டு எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து தலையில் வச்சு தேய்ச்சி இது குளிச்சா அது சரியாக போயிடும் எல்லா இதுவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி இதெல்லாம் எனக்கு ஒத்து வராது, நான் இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணது இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணி பாரு, நான் உனக்கு வைக்கிறேன், ஒரு நிமிஷம் உட்காருப்பா கிழக்கு பார்த்துன்னு சேரை போட்டு உட்கார வச்சு எண்ணெய் வச்சு விட்றாங்க. என்ன இது தலை எதுவும் இப்படி கோரப்புல் மாதிரி இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ண அவங்க அத்தை சின்ன வயசில் சொன்னது யோசிச்சு பார்த்துக்கிறாங்க. எண்ணெய் வைக்காமல் இருக்கே அதனால் சொன்னப்பான்னு சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சரிப்பா நீ இது பண்ணி குளிச்சுடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவர், அதுக்கப்புறம் குளின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இசையை கூப்பிட்டுட்டவங்க கரெக்டாக சமயத்தை வந்து பார்த்து, நீ எப்படி தலைக்கு குளிச்சு எண்ணெய் வச்சுருக்க, யார் வச்சு விட்டது, அங்கே வச்சுக்க மாட்டேன், இதெல்லாம் சடங்கெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொன்னேன்னு சொல்ல, ஐயோ ஆண்டி பண்ணி விட்டாங்க என்ன இப்போ போன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் சம்யுக்தா வெளியே வந்தால் வந்துட்டு அவங்க அத்தை வந்துட்டு அப்போ தான் எண்ணெய் கிண்ணம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்களும் இல்லைன்னா யார் பண்ணியிருப்பா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே சம்யுக்தா போகிறாங்க. அப்புறம் ரூமில் அவங்க அண்ணன் கிட்ட அவங்க அம்மா கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எப்படியும் வந்துட்டு அந்த சிபி என்னை எப்படியெல்லாம் திரிய வச்சான், எவ்வளோலாம் திட்டு வைக்கான், கல்யாணம் மட்டும் முடியட்டும், அலுமினின்ற பேரில் எவ்வளோ பணத்தை வந்துட்டு கறக்குறான் பாரு, சொத்து மொத்தத்தையும் என் பேருக்கு மாத்திரம் பாரு அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதை தமிழ் ஒட்டு கேட்டுறாங்க. கேட்டுட்டு செம்ம கடுப்பாயிட்டு இப்போவே ஜானம்மா கிட்ட போய் இதெல்லாம் சொல்கிறேன்னு சொல்ல கரெக்டாக ஒரு கட்டையை எடுத்து அடிச்சிடுறாங்க. சம்யுக்தா அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. நம்மளோட இசை அங்கேயே அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.